மாபெரும் ஆன்மீக ஒருங்கிணைப்பு விழாவிற்கு அழைக்கிறார் முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் அவர்கள். நாள் 30/6/2024, கிழமை ஞாயிறு, இடம் திருச்சி திருவானைக்காவல் மேல விபூதி பிரகாரத்தில் ஸ்ரீ சுமங்கலி மகால். எல்லா ஹிந்து அமைப்புகளும் தனித்தனி ஹிந்து சொந்தங்களும் அவசியம் கலந்து கொண்டு ஹிந்து மக்களின் பாதுகாப்பிற்கு உதவ வேண்டுகிறோம். ஆன்மீக அன்பர்களே, அனைவரும் வாரீர். சமூக அக்கறையுடன் பொன்தாமரை டிஜிட்டல் மீடியா.
எல்லா அமைப்புகளும் கோயில் சம்மந்தப்பட்டது, தெய்வ விக்கிரகங்கள், கோயில் காப்பு, கோயில் சொத்துக்கள் காக்கப்பட்டது. இதில் அரசியல் அமைப்புகளை முன்னாடியெல்லாம் சேர்க்கல, அரசியல் அமைப்புகளும் சேர்த்து வரணும். அரசியல் அமைப்பு கோயில் சம்மந்தப்பட்டதாக இருக்குன்னா உறுதியாக வந்து கலந்துக்கிடணும். என்ன காரணம்னா, தமிழ்நாட்டில் இந்துக்களும் சைவ வைணவர்களுக்கான இந்துக்கள் வந்து ஒற்றுமை வந்து உடஞ்சி தொங்குது. இதுக்கு மேலே எனக்கு வார்த்தை இல்லை, உடஞ்சி தொங்குது. இதில் ஒருங்கிணைச்சு கொண்டு வரணும். ஒருங்கிணைச்சு கொண்டு வந்தால் தான் யுனைடெட் we stand together. அப்படி இல்லைன்னா we will perish, நம்ம அழிஞ்சிருவோம். ஸோ அந்த கணக்கில் எல்லாரும் வரணும், செலவை பார்க்கக்கூடாது, அவங்கவுங்க வந்து கலந்துக்கணும். முக்கியமான அமைப்புகள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ராஜசேகர் ஐயா வந்து 10 நிமிஷம் டைம் கொடுக்குறாங்க பேசுகிறதுக்கு. பேசி முடித்த பிறகு 5 நிமிஷம் உரையாடல், அதுக்கடுத்து அடுத்தவங்க போவாங்க. இதே மண்டபத்தில் தான் வச்சுருக்கோம். இந்த மண்டபம் எங்கே இருக்குன்னா திருவானைக்காவல் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. மேலே விபூதி பிரகாரம் அப்படின்னு சொல்கிறதுல சுமங்கலி மண்டபம், ஸ்ரீ ஸ்ரீ சுமங்கலி மண்டபம், அந்த திருமண மகாலில் தான் இந்த விழா நடக்குது. விழாவோட தேதி வந்து 30ஆம் தேதி இந்த மாதம் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைனால வசதியாக இருக்கும், எல்லாரும் வந்துட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். புரஸ்காரங்க ஊடகங்களில் எல்லாரும் வாங்க, கேள்விகளை கேளுங்க. எப்படி ஒருங்கிணைப்பில் மெய் நோக்கமே ஒருங்கிணைக்கிறது. இந்த ஒருங்கிணைப்பை இன்னும் எவ்வளோ ஸ்ட்ரெங்தன் பண்ணி வலுப்படுத்துறது எப்படி? கருத்து வேறுபாடுகள் எல்லா இயக்கத்துக்கும் இருக்கும். அந்த கருத்து வேறுபாடெல்லாம் புறந்தள்ளிவிட்டு பிரச்சனை வரப்போகும்போது நோக்கங்கள் ஒன்றா இருக்கும்போது எல்லாம் ஒன்றா வரணும். ஒரே நாளில் கூப்பிட்ட பெக் அண்ட் கால் சொல்லுவாங்க, அந்த மாதிரி கூப்பிட்டாங்கன்னா அடுத்த ஒரு மணி நேரத்தில் எல்லாரும் அசம்பிள் ஆகணும். அதுக்காக தான் இந்த கூட்டம். இது இங்கே ஆரம்பிச்சிருக்கோம் திருச்சிக்கு. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இதில் பொள்ளாச்சியில் போட்டிருந்தோம். இந்த கூட்டத்துக்கு எல்லாரும் வரணும். வந்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிஞ்சு எப்படி இதை ஒற்றுமையை வெளிப்படுத்துறதுக்கு எப்படிலாம் சேர்த்துக்கலாம், இன்னும் வேறு வழிகள்லாம் என்னென்ன இருக்குன்னு அவங்களோட கருத்தை சொல்லணும். செஞ்சு இந்த விழாவை வெற்றிகரமாக சிறப்பிக்குமாறு எல்லாரையும் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம்.